அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் சீகம்பட்டி கிராமம் பொன்முச்சந்தி அருகில் பூர்த்தி கோவிலில் சுமார் 8000 வருடங்கள் மிகவும் பழமையான அருள்மிகு அந்தாள ஈஸ்வரி உடனான திருமுக்தீஸ்வரர் திருக்கோவிலில் சுமார் 300 ஆண்டுகள் கழித்து 6 கால யாகசாலை ஹோமங்களுடன் மகா கும்பாபிஷேகம் நிறைவடைந்து தற்பொழுது 29/8/2024 தேதி 48ஆம் நாள் மண்டல அபிஷேகம் 2 கால யாகத்துடன் 108 சங்காபிஷேகமும் நடைபெற உள்ளது என்பதை மகிழ்வோடு தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்றைய தினம் மாலை 7 மணிக்கு சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை நிறைவுற்ற பின்பு மாபெரும் அறுசுவையுடன் கூடிய சிவபிரசாதம் வழங்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். பக்தர்கள் அனைவரும் சுமார் 300 ஆண்டுகள் கழித்து தற்பொழுது நிறைவடைந்த கும்பாபிஷேகத்திற்கு பின் நடைபெறும் 48ஆம் நாள் மண்டல அபிஷேகத்தில் 2 கால ஹோமத்தில் குடும்பம் சகிதமாக கலந்து கொண்டு இறைவன் சிவபெருமானிடம் முக்தி நிலையை பெற்று வாழ்வில் பல்வேறு சௌபாக்கியங்களை பெற்று இன்புற்று வாழ அன்புடன் அழைக்கின்றோம். இவன் பிரதோஷ விழா கமிட்டி, பூர்த்தி கோவில், பொன்முச்சந்தி.